என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. ஏசாயா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமென் சொல்லுங்களேன். ஆண்டவர் இந்த வருடம் மட்டுமல்ல, நம்முடைய ஜீவன் இந்த பூமியில் இருக்க மட்டும் தேவாதி தேவன் உங்களையும் என்னையும் அவர் நித்தமும் கரம் பிடித்து நம்மை நடத்துவார். இந்த ஆண்டு, இந்த இரண்டாவது மாதம் மட்டுமல்ல, இந்த நாள் மட்டுமல்ல, இந்த ஆண்டு முழுவதிலும் கர்த்தர் உங்களை நித்தமும் நடத்துவார். மகா வறட்சியான காலங்களில் அவர் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவார். வாழ்க்கையில் வறட்சியான ஒரு காலம் வரும், வனாந்தரமான ஒரு காலம் வரும். அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. ஆண்டவர் சொல்கிறார், வறட்சியான அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன். ஏன்னா அந்த சமயத்துல தான் நம்முடைய ஆத்துமா சோர்ந்து போய்விடும். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், அப்படிப்பட்ட ஒரு நேரத்திலே உன் ஆத்துமாவை நாம் திருப்தியாக்குவேன், உன் எலும்புகளை நினமுள்ளதாக்குவேன், நான் உன்னை பலப்படுத்துவேன். அவர் கடைசி சொல்கிறார், நீ வனாந்தரமான வறட்சியான கஷ்டமான துன்பமான பாடுகள், வியாதிகள், பலவீனங்கள், வறுமைகள், தரித்திரம், தேவைகள் எல்லாவற்றின் மத்தியிலும் நீ போராட்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறாய். என் ஆண்டவர் தேவாதி தேவன் உன்னை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். கடைசியில் அவர் சொல்கிறார், நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்று போலவும் இருப்பாய். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கை அவ்விதமாக அவர் மாற்றுவார். உங்க வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான ஒரு தோட்டத்தை போல, வற்றாத ஒரு நீரூற்றை போல நீங்க இருப்பீங்களா? ஆமே சொல்லுங்களேன். அநேகருக்கு ஆசீர்வாதமாக கர்த்தர் உங்களை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல ஆண்டவர் உன்னை மாற்றுவார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக வற்றாத நீரூற்றை போல ஆண்டவர் உன் வாழ்க்கையை மாற்றுவார். ஹல்லேலூயா. ஆமே சொல்லுங்களேன். தேவாதி தேவன் உங்க வாழ்க்கை அப்படியே ஒரு நொடி பொழுதிலே நீ துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு நிகராக, நீ பாடுகளை அனுபவித்த வருஷங்களுக்கு நிகராக குறைவுகள் மத்தியிலே நீ அனுபவித்த நாட்களுக்கு நிகராக, அவமானங்கள், நிந்தைகள், துன்பங்கள் அனுபவித்த நாட்களுக்கு நிகராக, அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்த நாட்களுக்கு நிகராக உன் வாழ்க்கை வற்றாத நீரூற்றை போல, நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து அவர் உன்னை நடத்துவார். சோர்ந்து போகாதிருங்கள். அவர் உங்க வாழ்க்கையை ஆசீர்வதித்து கனப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரமபிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருடைய தனிப்பட்ட வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீர் மாற செய்வதற்காக உமக்கு நன்றி சொல்லுகிறேன். ஆண்டவரே, கஷ்டங்களின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே, தேவைகள் மத்தியிலே, குறைவுகள் மத்தியிலே, அழுகையின் மத்தியிலே உம்முடைய பிள்ளைகள் இருப்பார்கள். ஆனால் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல் அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைத்தருளும். அவர்கள் இருக்கிற இடத்திலே அவர்களை ஆசீர்வாதமாய் கர்த்தர் வைப்பதற்காக நன்றி, கோடா கோடி நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் முதலாகை ஒப்புக்கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் உங்க வாழ்க்கையை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல, வற்றாத நீரூற்றை போல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.